உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் rj sha Sha வைப் செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு வருடம் இல்லை, 2 வருடம் இல்லை, 6 வருடமா என்னை பாட விடாமல் தடுத்துட்டு இருக்காங்க, BAN பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு chinmayi அவர்கள் ட்விட்டர்ல போட்ட விஷயம் மிகப்பெரிய அளவில் வைரல் ஆயிருக்கு. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போறோம். chinmayi அந்த தக் லைஃப் ஆடியோ லான்ச்சில் பாடினதே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மேஜிக் தான். அது என்ன, அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய வாய்ஸு இன்னைக்கு சோசியல் மீடியாவில் கொண்டாடிட்டு இருந்தாலும் படத்தில் அவங்களுடைய வெர்ஷன் வராது, அது பேனின் காரணமாக. அது என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதை பற்றி ஏன் வந்து BAN பண்ணீங்க, ஒரு சின்ன காரணத்தை சொல்லி BAN பண்ணியிருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ராதாரவி அவர்கள்கிட்ட கேட்கும் போது இது வேஸ்ட் டாபிக் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்டர்வியூவை பாதியிலே முடிச்சுக்கிட்டாங்க. அது வாக்குவாதத்தில் முடிஞ்சிருக்கு. இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? இப்போ அந்த முத்தமலையே அப்படின்ற சாங்கு ட்ரெண்டிங்காக சுற்றிட்டு இருக்கு. சரிகமா யூடியூப் சேனல்லே வந்து ஸ்டேஜில் பர்ஃபார்ம் பண்ணதெல்லாம் வந்து படத்துக்கு முன்னாடி போட மாட்டாங்க. அந்த விஷயம் போட்டது எப்படி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தக் லைஃப்னுடைய ஆடியோ லான்ச் சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜில் வந்து நடக்குது. அதில் இந்த முத்தமலையே அப்படின்ற சாங் வந்து chinmayi தமிழில் பாடலை, அவங்க வந்து ஹிந்திலையும் தெலுங்குலையும் மட்டும்தான் வந்து பாடியிருக்கிறாங்க. தமிழில் பாடினது வந்து சந்தோஷ் நாராயணன் அவங்களுடைய பொண்ணு தி அவங்க பாடியிருக்காங்க. ஸோ அவங்களும் வந்து எக்ஸ்ட்ரானரி சிங்கர் தான், செம்ம டேலண்ட்டு, செம்ம வைப்பு அவங்க. ஸோ தி வந்து அந்த ஸ்டேஜில் தக் லைஃப் ஸ்டேஜில் இந்த முத்தமலையே பாட்டை பாட வேண்டியதாக இருந்தது. ஆனால் எதிர்பாராத விதமாக அவங்க ஆஸ்திரேலியாவில் மாட்டிக்கிட்டாங்க, ஃபாரினில் அவங்களால வர முடியல. அவங்க வர முடியாத சூழ்நிலையில் சரி ஓகே அவங்க இல்லை இல்லை நீங்கள் பண்ணுங்க, ஏன்னா நீங்கள் தானே ஹிந்திலையும் தெலுங்குலையும் பாடியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு chinmayi அவர்களை அந்த ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸுக்காக மட்டும்தான் அதில் வந்து பாட சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி பாடும்போது அந்த பாட்டு அந்த ஸ்டேஜில் கீழே இருக்கிறவங்க வீடியோ எடுத்திருப்பாங்கல்ல, அந்த வீடியோ மூலியமாக எடுக்கப்பட்ட பாட்டு இன்ஸ்டாகிராமில் போட, அதுக்கப்புறம் அதை மக்கள் ஷேர் பண்ண, அதுக்கப்புறம் அது வைரல் ஆக, அதுக்கப்புறம் கீழே வந்து கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன ரொம்ப நாள் ஆச்சு நீங்கள் தமிழில் பாடி, நீங்கள் ஏன் பாடவே மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது, எனக்கு தமிழில் பாடாமல் இருக்கணும்னு ஆசையாக என்ன, 6 வருஷமாக என்னை BAN பண்ணி வச்சிருக்கிறாங்க, அதனால நான் பாடாமல் இருக்கேன், தமிழில் டப்பிங் கொடுக்காம இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு விஷயத்த சொல்ல, அதுக்கப்புறமா அந்த முத்தமலையை சாங் வந்து வைரல் இன்டர்நெட்டில் ஆனதுனால சரிகமா மியூசிக் லேபிள் ஜென்ரலாக நீங்கள் படம் ரிலீஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பாடல்கள் அப்படின்றது லிரிக்கல் வீடியோ தான் வந்து மெயினாக வரும் பெரிய பெரிய படங்களுக்கு. அப்படி இல்லைன்னா பாடல்களுடைய ஒரு சில சீன் தான் வந்து வரும். இந்த ஸ்டேஜில் ஆடியோ லான்ச்சில் நடக்கிற பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே வந்து யூடியூப்ல போட மாட்டாங்க. அது ஒரு டிவி சேனல் ரைட்ஸ் வாங்குறாங்கன்னா அவங்க மட்டும் தான் போடுவாங்க, யூடியூப்லலாம் போட மாட்டாங்க. ஆனால் இந்த சின்மயினுடைய இந்த muththa mazhai song viral ஆனதுனால ஸோ அந்த வைரலான ஒரு வெர்ஷனை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த இதுலேயும் போட்டாங்க. போடும்போதும் கீழே நிறைய கமெண்ட்ஸு, இப்படிப்பட்ட வாய்ஸு. ஏன்னா ஒரு சில பாடல்கள் இருக்கும். இப்போ இந்த முத்தமலைய சாங்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்ரேயா கோஷல், chinmayi, சக்தி ஸ்ரீ அவங்களுடைய பேட்டர்னுக்கு செமையாக சூட் ஆகும். தி வந்து வேற லெவல் சிங்கர், அவங்களும் வந்து வேற லெவல் சிங்கர். பட் ஆனால் இந்த பாட்டு chinmayi அவர்கள் பாடும்போது ஒரு வெர்ஷனாக வந்து நல்லா இருக்கு. இப்போ ரோஹித் சர்மாவும் இருப்பார், விராட் கோலியும் இருப்பார். ஒரு நாள் வந்து ரோஹித் சர்மா அன்னைக்கு பேட்டு செம்மையாக ஆடி சம்மரன் அடிப்பார்ல, ஸோ அந்த மாதிரி இந்த பாட்டு வந்து மேஜிக் நடந்திருக்கு. ஸோ இதை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, 6 வருஷத்துக்கு மேலே ஒரு பொண்ணு நான் பாட விடாமல் BAN பண்ணப்பட்டு தமிழில் டப்பிங் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு அழுத்தங்கள் கொடுக்கப்படும் போது, இந்த பேஷன் ஒன்று சொல்லுவாங்க, இந்த ஆர்ட் ஃபார்ம்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த ஆர்ட் ஃபார்ம் வந்து ஒரு சில சப்போர்ட்லாம் பண்ணும், ஒரு சில மேஜிக்லாம் பண்ணும். அந்த மாதிரி ஒரு மேஜிக்காக நீங்கள் யோசித்து பாருங்கள். தக் லைஃப் ஆடியோ லான்ச்சில் தி வந்திருந்தா அவங்க வரல, Chinmayi பாடாமல் இருந்தா Chinmayi பாடியிருந்தாங்க. அந்த பாட்டை ஒரு ஸ்டேஜ் ஷோ அந்த ஒரு சாங் அப்படின்னு சொல்லிட்டு கண்டும் காணாமல் போயிருந்தா அப்படி நடக்கலை. அந்த சாங் இன்டர்நெட்டில் ஷேர் பண்ணப்படுது, அது வைரல் ஆகுது. அதுக்கப்புறம் பாட்டை வந்து சரிகமா யூடியூப் சேனலுக்கு வருது. அது கீழே கமெண்ட்ஸில் எல்லாத்துலேயும் வந்து ஏன் நீங்கள் இவ்வளோ நாளாக வரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இன்னும் வரும் எந்தன் கதையே அப்படின்ற மாதிரி தான் அந்த பாட்டினுடைய எண்டில் வந்து வந்திருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது இது ஒரு மேஜிக்காக நடந்திருக்குன்னு தான் தோணுது. இந்த பிரச்சனையை பற்றி மறுபடியும் சோசியல் மீடியாவில் கேள்வி கேட்குறாங்க. கேள்வி கேட்கும்போது Chinmayi என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வைரமுத்து அவர்கள் மீது பாலியல் தொல்லை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தேன். அந்த குற்றச்சாட்டின் காரணமாக நான் BAN செய்யப்பட்டேன். அதனால என்னை ஒரு 7 வருஷமா, அதாவது 6+ இயர்ஸ், அரௌண்டு 7 இயர்ஸ் கிட்ட வந்துருச்சு. ஸோ அவங்க சொல்றது 6 வருஷமா என்னை வந்து டப்பிங் யூனியன்லேருந்து தூக்கிட்டாங்க, இதற்காக நான் கோர்ட்டில் வந்து போராடிட்டு இருக்கேன். ஸோ இதை பற்றி விசாரிக்கும் போது அவங்க 2 குழந்தைகளுக்கு அம்மா. ஸோ அப்படி குழந்தைகளுக்கு அம்மாவாக இருந்தாலும் ஒரு 3 மாதம் 4 மாதத்தில் குழந்தைகள் இருக்கும் போதே வந்து கோர்ட்டுக்கு ஏறி இறங்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க Chinmayi. ஸோ இதை பற்றி ராதாரவி அவங்க கிட்டக்க ஏன் வந்து BAN பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கலாட்டால சிவசங்கரின்னு நினைக்கிறேன் ஒரு ஆங்கர் சூப்பராக கேள்வி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்க கேள்வி கேட்கும் போது என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு 250 ரூபா யூனியனில் காசு கெட்டலை அப்படின்றதுக்காக நீங்கள் வந்து அவங்கள வந்து BAN பண்ணியிருக்கீங்க. கொஞ்சம் யோசித்து பாருங்க, Chinmayi அவர்கள் வந்து டப்பிங் யூனியனில் சேர்ந்து ஒரு 70 படத்துக்கு மேலே வந்து அவங்க படங்கள் பண்ணியிருக்காங்க. அதன் மூலியமாக 10% வந்து டப்பிங் யூனியனுக்கு கொடுத்துருக்காங்க. அதுவே பல லட்சங்கள் வரும். அப்படி இருக்கும்போது அவங்க 250 ரூபா யூனியனுக்கு மெம்பர்ஷிப் கெட்டலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நீக்கினது எந்த விதத்தில் நியாயம்? இப்போ 250 ரூபா நீ கெட்டலமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தா அவங்க வந்து வந்து கெட்டியிருக்க போகிறாங்க. ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அவங்கள BAN பண்ணணும் அப்படின்றதுக்காக தானே நீங்கள் BAN பண்ணியிருக்கீங்க. இல்லை அவங்க கோர்ட்டுக்கு போனாங்க அதனால BAN பண்ணோன்னா, இல்லை நீங்கள் BAN பண்ணதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு போனாங்க, நீங்கள் ஏன் இப்படி ஒரு ரீசன் சொல்கிறீங்க அப்படின்ற கேள்விகள்லாம் அடுக்கடுக்காக கேட்டிருப்பாங்க. அந்த கேள்வியில் இன்னொரு முக்கியமான கேள்வி என்ன கேட்டிருப்பாங்கன்னா, ஸ்ருதிஹாசன் அவர்கள் பேவே பண்ணல, அவங்களும் வந்து மெம்பராக தான் இருக்காங்க. ஆக்டர் விஜய் அவர்கள் வந்து பே பண்ணல, ஆனால் மெம்பராக தான் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது Chinmayi யை இந்த காரணம் சொல்லி நீங்கள் BAN பண்ணது அப்படின்றது சரியா அப்படின்ற கேள்விகள்லாம் கேட்கும்போது அந்த கேள்விகளுக்கு நிறைவான பதிலை கொடுக்காம கடைசியில் Chinmayi யை பற்றி பேசுறதெல்லாம் வேஸ்ட் டாபிக் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்டர்வியூ வந்து முடிச்சிருப்பாங்க. அது வந்து ஒரு சின்னதாக ஒரு சலசலப்போட தான் அந்த இன்டர்வியூ வந்து முடிஞ்சிருக்கும். ஒரு பொண்ணு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு குற்றம் சாட்டுறாங்க அப்படின்னா, விக்டிமா இருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து குறை சொல்றது, அவங்கள தப்பு சொல்றது, அவங்கள முடக்கி வைக்கிறது அப்படின்றது எந்த விதத்துல நியாயம்? அது மட்டும் இல்லாம இப்ப Chinmayi அப்படின்றவங்க அவங்களுடைய வாய்ஸ் இந்த பாட்டில் கேட்கும் போது ஏன் BAN பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நிறைய பேர் வந்து கீழே கமெண்ட்ல வந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, chinmayi அவன் வந்து தெலுங்கு பொண்ணு இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க, நிறைய அந்த டைமில் மீ டூ டைமில் நிறைய கிரிட்டிசிசம் வந்துச்சு. chinmayi வந்து அன்றைக்கே சொல்லியிருக்க வேண்டியதானே, ஏன் இன்னைக்கு சொன்னாங்க அப்படின்னு சொல்லும்போது மிர்ச்சியில் நம்மளும் வீடியோ போட்டிருப்போம், ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் வீடியோவாக போட்டிருப்போம். ஒரு பொண்ணு பாலியல் தொல்லை அப்படின்ற குற்றச்சாட்டை என்னைக்கு வேணால் சொல்லலாம். அது சொல்லும் போது ஏன் அன்னைக்கு சொல்லலை இன்னைக்கு சொல்றீங்க அப்படின்லாம் கேள்வி கேட்கக்கூடாது, அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும்னு சொல்லிட்டு அன்னைக்கு நம்மளும் வந்து மிர்ச்சியில் வந்து பேசியிருந்தோம், அது வீடியோவும் பதிவிட்டிருந்தோம். அதற்கே வந்து சினிமா சைடில் இருந்த ஒரு சிலரே வந்து சூப்பர் வீடியோ அப்படின்லாம் அனுப்பியிருந்தாங்க. ஆனால் இதை நான் வந்து ரிப்ளை பண்ணேன், மெசேஜ் அனுப்பினேன், யாருக்கிட்டையும் சொல்ல வேணான்ற அளவுக்குலாம் சொல்லியிருந்தாங்க. ஒரு 2-3 நாள் அதை பற்றி பேசுவோம் மீடியாவில், அப்படி தான் நடக்கும். அதுக்கப்புறம் வேறு டாபிக் வந்துடும், நம்ம கன்வெர்ட் ஆகி போயிடுவோம். ஆனால் chinmayi அப்படின்றவங்க லைஃபு அது மாதிரி போக முடியாதுல்ல. ஏன்னா chinmayi அப்படின்ற ஒரு நபர், அவங்க வந்து chinmayi அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சப்தசுரங்கள்னு சொல்லிட்டு சன் டிவியில் ஒரு ஷோ, அந்த ஷோ மூலியமாக சிங்கர் ஸ்ரீனிவாஸ் அவர்கள் மூலியமாக ஏஆர் ரஹ்மானுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டு அவங்க பாடின பாடல்லாம் ஒரு சில வருஷம்லாம் வேற லெவலில் இருக்குங்க. அதாவது கன்னத்தில் முத்தமிட்டால தெய்வம் தந்த பூவே, அப்புறம் குரு படத்தில் மையா மையா அப்படின்ற சாங்கு, சிவாஜி படத்தில் வந்து சகானா அப்படின்ற பாட்டு, அதுக்கப்புறம் 96 படத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த காதலே காதலே பாட்டு, அது ஒரு மாதிரி ஒரு மெஸ்மெரிசமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் 96 படத்தில் த்ரிஷா சின்ன வயசுலேருந்து சிங்கராக இருப்பாங்க, ஸ்கூலில் பாட்டு பாடுவாங்க. ஸோ ஒரு சிங்கரே வந்து வாய்ஸ் கொடுக்குறதும் பாடல்கள் பாடுறதும் ஒரே ஆளே இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த படத்தில் அந்த ராம் சாங்கை தவிர எல்லா சாங்கும் வந்து chinmayi தான் பாடியிருப்பாங்க, chinmayi தான் வாய்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த 96 படத்துக்கு வாய்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணிட்டாங்க, BAN பண்ணிட்டாங்க. 2018 அந்த மீ டூ இஷ்யூ வந்துச்சு. அந்த இஷ்யூவில் அவங்க குற்றச்சாட்டு வைரமுத்து அவர்கள் மீது குற்றச்சாட்டு வைக்கும்போது அது என்னானது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் BAN அப்படின்றது பல காரணங்கள் சொல்லி தமிழில் BAN அப்படின்ற ஒரு விஷயம் chinmayi மீது முத்திரையாக குத்தப்பட்டது. அப்போ நம்ம வந்து அந்த டாபிக்லேருந்து போயிடுவோம். ஒரு மீடியா பர்சன் 2 நாள் 3 நாள் அந்த டாப்பிக்கை விட்டு போயிடுவோம், வேறு டாபிக் வந்துடும், மக்களும் வந்து அந்த டாப்பிக்கை விட்டு போயிடுவோம். ஆனால் chinmayi அஸ் அ பர்சன் அவங்க அந்த டாப்பிக்கை விட்டு போக முடியாது. அந்த டாப்பிக்கில் தான் இருந்திருப்பாங்க, அதே அழுகையோடு இருந்திருப்பாங்க, அதே பிரச்சனையோடு இருந்திருப்பாங்க. ஒரு சிலர்லாம் வந்து இந்த கோர்ட் கேஸை விட்டுருமா வேணாமா அப்படின்னு சொன்னாலும் அந்த 6+ இயர்ஸு அந்த கோர்ட்டு கேஸு அப்படின்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்காங்க. இதில் வந்து ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட சொல்லியிருக்காங்க, ஏய் நீ வந்து பெரிய ஆட்களை பகைச்சிட்டு இருக்க, ஒரு சில நேரம் ஏதாவது தண்ணி லாரியில் ஒரு ஏற்றி வந்து கொன்ற போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, இந்த பிரச்சனை நடக்கும்போது ஒரு டைரக்டர், அவர் பேர் சொல்ல விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு சின்மயியே சொல்லியிருக்காங்க, ஒரு டைரக்டர் அந்த கவிஞருக்காக ஃபோன் பண்ணி என்கிட்ட காம்ப்ரமைஸ் பேசினாரு. அந்த விஷயத்தை நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன், அந்த ஆடியோ அந்த ஆதாரம் என்கிட்ட தான் இருக்கு, என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கொடுத்து வச்சிருக்கேன். ஒருவேளை என்னை யாராவது இந்த ரீசனுக்காக சாவடிச்சிட்டாங்கன்னா, கொன்னுட்டாங்கன்னா, இல்லை விபத்து மூலியமா நான் உயிர் போகிற மாதிரி பண்ணிட்டாங்கன்னா அந்த ஆதாரங்களை வெளியிடுங்கள் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்து வச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் கோர்ட்டில் போயிட்டு இருக்க ஒரு சில விஷயங்களை சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்போ ஓவரால் ஒரு பொண்ணோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் யோசித்து பார்த்தா ஒரு டேலண்டடு, அவங்களுக்கு வந்து மியூசிக் மூலியமாக, சிங்கிங் மூலியமாக, டப்பிங் மூலியமாக தமிழில் வரக்கூடிய வருமானம் தான் பெரிய வருமானம், அதுதான் மீலு. இவங்க வருமானம் வரல அப்படின்னா நம்ம காலில் தானே விழுந்தாகணும். நம்மக்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அதெல்லாம் வந்து அந்த கேஸை தூக்கி போட்டுட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஷர் கொடுத்ததாக Chinmayi அவங்க வந்து சொல்கிறாங்க. இது நீங்கள் சின்மயின்னு மட்டும் யோசிக்க முடியாதுங்க. நிறைய பெண்கள் இப்போ வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா அங்கே அவங்களுக்கு ஒரு சில தொல்லைகள் இருக்குது அப்படின்னா அந்த தொல்லைகள்லேருந்து மீளவும் முடியாமல் அந்த கம்பெனிக்குள்ளே வாழவும் முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சில நேரம் ஒரு சில வல்லூர்கள் அந்த அழுத்தத்தை கொடுத்துட்டே இருக்கும், இந்த சம்பளம் இல்லைன்னா அவங்க குடும்பத்தை எப்படி பாதுகாப்ப அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் Chinmayi அவங்க வீட்டில் அவங்க ஹஸ்பண்ட் சப்போர்ட்டிவாக இருந்தாங்க, அவங்க மதர் இன்லா சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, அப்படியே வந்து ஹைதராபாத்துக்கு மாறுறாங்க. அதுக்கப்புறம் ஸ்கின் ரிலேட்டடான ஒரு பிஸ்னஸ், ஸ்கின் கிளினிக் மாதிரி ஒரு கிளினிக் ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் தெலுங்கு கன்னடாவில் தங்களுடைய வாய்ப்புகளை உருவாக்கிக்கிறாங்க. இப்படி உருவாக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கடந்த ஒரு 6 வருடங்களா வேற யாரும் வாய்ப்பு கொடுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஹீரோ படத்தில் சிவகார்த்திகேயன் அவர்களுடைய படம், அந்த படத்தில் டைரக்டர் மித்ரன் இந்த தடையெல்லாம் இருக்கு, டப்பிங் யூனியன் வந்து BAN பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சும் நீங்கள் ஹீரோயின் கல்யாணிக்கு நீங்கள் தான் வாய்ஸ் கொடுக்கணும்னு சொல்லி அந்த வாய்ஸ் கொடுக்கும்போது ஒரு சில பிரச்சனைகள் ஆயிருக்கு. ஸோ Chinmayi அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதுக்கு டப்பிங் எடுத்த சவுண்ட் இன்ஜினியர்லேருந்து ஒரு சிலருக்கு வந்து வேலையை விட்டு தூக்குறதாக மிரட்டல்லாம் நடந்திருக்கு. அப்போ அந்த டப்பிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா படம் ரிலீஸ்க்கு முன்னாடி நடக்கிறது. அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எப்பா எதுக்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டு சின்மயியை கூப்பிட்டு அப்புறம் அந்த வாய்ஸை எடும்பாங்க, வேணாம்பாங்க, பிரச்சனையாகும், வேற யாராவது டப்பிங் ஆர்டிஸ்ட்டை போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஓகே வேற ஆள்கிட்ட போயிடலாம் தான் போயிருப்பாங்க. இதனால அவங்களுடைய வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கும். ஏன்னா யூனியனில் வந்து டப்பிங் யூனியனில் பிரச்சனை பண்ணுறாங்க. ஏன்னா யூனியன்றது தமிழ்நாட்டில் இப்போ டப்பிங் யூனியன் இருக்குன்னா மற்ற யூனியனில் இருக்கிறவங்களும் அந்த ஃப்ரெண்ட்ஸாக தான் இருப்பாங்க, மேலே இருக்கக்கூடிய தலைகள்லாம். ஸோ அவங்கெல்லாம் சேர்ந்து எந்த இடத்துலையும் எனக்கு வாய்ப்பு கொடுக்கல, BAN பண்ணிகிட்டே இருந்தாங்க, ப்ரெஷர் கொடுத்துட்டே இருந்தாங்க. அப்போ மற்றவங்க எதுக்கு பிரச்சனை, வேற ஆளில் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஆளை பண்ணிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது லியோ படத்துக்காக லோகேஷ் கனகராஜ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இந்த விண்ணை தாண்டி வருவாயால த்ரிஷா அவர்களுடைய வாய்ஸ் கொடுத்தது Chinmayi அவங்க தான். அது செம்ம ஹிட்டு. என்ன கார்த்திக், ஏன் கார்த்திக் இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுகிறதா இருக்கட்டும், கார்த்திக் எனக்கு என்ன வேணும்னு எனக்கே தெரியாது கார்த்திக் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னதாக இருக்கட்டும், அந்த டைலாக்ஸ்லாம் ஹிட்டு. த்ரிஷாக்கு வந்து பயங்கரமாக சூட் ஆயிருக்கும். 96லேயும் த்ரிஷாவினுடைய வாய்ஸ் வந்து Chinmayi கொடுத்துருப்பாங்க, அதுவும் பயங்கரமாக சூட் ஆயிருக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு லோகேஷ் அவர்கள் சொல்ல, பிரச்சனை வந்தால் என்ன பண்ணுறதுன்னா பார்த்துக்கலாம் மேம் அப்படின்னு சொல்ல, அப்போ இங்கே இருக்கிற சவுண்ட் இன்ஜினியர் யாருக்கும் பிரச்சனை வந்துடக்கூடாது, இங்கே இருக்கிற டப்பிங்கில் இருக்கக்கூடிய தேட்டர்ஸ் எதுக்கும் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஹைதராபாத்லேயே வச்சு டப்பிங் பண்ணாங்க. அந்த படத்தில் Chinmayi அவர்கள் ஹைதராபாத்லேயே இருந்து விஷுவல்ஸ் மட்டும் அனுப்பிவிட்டு அந்த விஷுவல்ஸ் பார்த்து அவங்க டப்பிங் பண்ணியிருப்பாங்க லியோ படத்துக்காக. அந்த லியோ படம் முடிஞ்சோடனே அந்த ப்ரொடியூசர் லோகேஷ் அவர்கள்ட்டெல்லாம் நான் வந்து இப்போ பாலியல் தொல்லைக்கு ஆளாகி அதில் போராடிட்டு இருக்கேன் ஒரு சர்வைவராக, அப்படி போராடிட்டு இருக்கும் போது எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் சொல்லும் போது we all with you sister அப்படின்னு சொல்லிட்டு லோகேஷ் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஒரு பொண்ணு இவ்வளோ கஷ்டப்பட்டு டேலண்ட் மூலியமாக வந்து மேலே வந்திருக்காங்க. 7 வருஷம் BAN அப்படின்றது, அதாவது 6 + 1 இயர், 7 வருஷம் BAN அப்படின்றது எந்த விதத்தில் நியாயம்? ஒரு ஆர்ட் ஃபார்ம், ஒரு கலை வடிவம், அதுக்கு ஏன் வந்து இவ்வளோ பெரிய BAN கொடுக்குறீங்க, அதை நீக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தக் லைஃப் படத்தில் muththa mazhai song Chinmayi version வரட்டும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. தீயும் நல்ல சிங்கர் தான், வேற லெவல் சிங்கர் தான். பட் ஆனால் தீயோட வாய்ஸ் தான் வரும். ஏன்னா அந்த சிங்கர் கமிட் ஆகிட்டாங்க, அவங்க ஃபுல்லாக பாடிட்டாங்க அப்படிங்கும்போது தீயோடைய வாய்ஸ் தான் வரும். இருந்தாலும் மக்கள் வந்து அவங்களுடைய ஆசையாக கேட்குறாங்க, தக் லைஃப் படத்தில் சின்மயியோட வெர்ஷனே வந்து சாங்காக வரட்டும் அப்படின்ற மாதிரி கமெண்ட்ஸ்லாம் வந்து நம்ம சோசியல் மீடியாவில் அந்த சாங் கீழே வந்து நம்ம வந்து பார்க்க முடியுது. ஓவரால் நான் இந்த விஷயத்த ரெண்டு விதமாக வந்து அணுகிறேன். ஒன்று என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, Chinmayi அவங்க எதிர்த்து வந்து அவங்களுக்கு நடந்த விஷயங்களை பேசும்போது அது அவர்கள் மட்டும் இல்லாமல் அவங்கள மாதிரி இருக்கக்கூடிய நிறைய பெண்களுக்கு இப்படி வெளியே வந்து பேசலாம், சொல்லலாம் அப்படின்ற கான்ஃபிடென்ட்டை கொடுத்துருக்கோம். ஏன்னா Chinmayi அவர்களே சொல்கிறாங்க, ஃபாரின்ல ஒரு ஏர்போர்ட்டில் ஒரு பெரிய மனிதர், ஒரு பெரிய அதிகாரி அவர் மீட் பண்ணார். மீட் பண்ணி சல்யூட் அடித்து என்னை கும்பிட்டாரு. அவர் ஒரு தமிழன். கும்பிட்டு, மா நீங்கள் பண்ணக்கூடிய அந்த ஒரு செயல், கான்ஃபிடென்ட்டாக பேசக்கூடிய, போல்டாக செயல்படக்கூடிய ஒரு விஷயம் என் பொண்ணுக்கெலாம் ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையை கும்பிடும் போது, நான் அப்போ வழியில தான் இருந்தேன், என்னடா இப்படி ஒன்று எதிர்த்து போராடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஷரில் இருக்கும்போது அங்கே ஒரு மனிதர், ஒரு பெரிய அதிகாரி, ஒரு அப்பா ஸ்தானத்தில் இருக்கவர் கையெடுத்து கும்பிட்டு சூப்பர்மா அப்படின்னு சொல்லும் போது எனக்கு கண் கலங்குச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ இது சினிமா துறை மட்டும் இல்லாமல் எந்த துறை, அது ஒரு கல்வித்துறையாக இருக்கட்டும், ஒரு ஐடி ஃபீல்டாக இருக்கும், எந்த துறையாக இருந்தாலும் பெண்களுக்கு அநீதி நடக்கும்போது அந்த விசில் ப்ளோவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு தன்னம்பிக்கையை வந்து கொடுத்துருக்கும். ஸோ இதே மாதிரி நம்ம பேஷன்ற ஒரு விஷயம் இருந்தது அப்படின்னா, ஒரு விஷயத்துக்காக, அது மியூசிக்குன்னு கிடையாது, எந்த ஃபீல்டாக இருந்தாலும் சரி, அது மேலே நம்ம பேஷன் இருக்குது அப்படின்னா அந்த பேஷனில் நடக்கவே நடக்காது அப்படின்னு இருந்தாலும் கூட ஏதோ ஒரு ஓரத்தில் கதவு திறக்கும். கருண் நாயருக்கு நடக்கலையாங்க. கருண் நாயர் ஒரு 9 வருஷத்துக்கு முன்னாடி 2016 ஒரு 300 ரன் அடிச்சிருந்தாரு இங்கிலாந்துக்கு எதிராக, சென்னையில் தான் அடிச்சிருந்தாரு. அவர் அதுக்கடுத்து டீம்லேயே சேர்க்கல, ஒரு சீரியஸ் நல்லா பண்ணலாம் டீம் விட்டு தூக்கிட்டாங்க. இங்கிலாந்துல தான் அடுத்து ஏதோ ஒரு சீரியஸ் ஒழுங்கா பண்ணலாம் தூக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக வந்து லோக்கல் மேட்ச்ல ஆடிட்டே இருந்தார், செஞ்சுரி அடிச்சுட்டே இருந்தார், அடிச்சுட்டே இருந்தார், அடிச்சுட்டே இருந்தார். போன வருஷம்லாம் அவ்வளோ செஞ்சுரி அடிச்சுட்டு போடவே ஆரம்பிச்சிட்டார் ட்விட்டரில், தயவு செய்து கிரிக்கெட் எனக்கு ஒரு இன்னொரு வாய்ப்பு கொடு அப்படின்னு சொல்லிட்டு போடவே ஆரம்பிச்சிட்டார். 33 வயசுல இந்தியன் டீம்லலாம் மறுபடியும் வாய்ப்பே கிடைக்காது, யங்ஸ்டரை தான் எடுப்பாங்க இந்தியன் டீம்ல. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ரோஹித் சர்மா ரிட்டையர் ஆகிறாரு, விராட் கோலி ரிட்டையர் ஆகிறாரு, அந்த இடம் காலியாகுது. அந்த இடம் காலியாகும் போது வேற வழியே இல்லாம இங்கிலாந்துல ஆடின எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய கருண் நாயருக்கு வாய்ப்பு கொடுப்போம்னு சொல்லிட்டு கருண் நாயருக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. இப்ப போய் பிராக்டிஸ் மேட்ச்ல 200 ரன் அடிச்சிருக்கிறாரு. அப்ப நம்ம பேஷனோட இருந்தோம் அப்படின்னா நடக்கவே நடக்காதுன்னு சொல்லக்கூடிய கதவுகளும் உடைக்கப்படும். இது நீங்க எந்த ஃபீல்டில் இருந்தாலும் சரி, நீங்க ஆணா இருந்தாலும் சரி, பொண்ணா இருந்தாலும் சரி, இந்த விஷயம் மிகப்பெரிய டேக்அவேவா இருக்கும். அதை உங்ககிட்ட ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினைச்சேன். நிச்சயமா அந்த வீடியோ உலகத்துல ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன். நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.